எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to digital Bharathi. So இப்போ TNPSC group two mains எக்ஸாமில் கட்டாய மொழித்தாளில் தமிழ் தேர்வில் நம்ம thirukural பதினஞ்சு மார்க் கேட்டிருக்காங்க. ஸோ அதை எஸ்ஏவாக எப்படி நம்ம எழுத போகிறோம் அப்படின்றதுக்கான ஒரு சின்ன வீடியோ இது. ரெண்டு பிடிஎஃப் இதனோட அட்டாச் பண்ணியிருக்கோம். ரெண்டும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் எதிர்பார்க்கப்படும் பதினைந்து கட்டுரைகள், thirukural சார்ந்த கட்டுரைகள் பதினஞ்சு கட்டுரைகள் ஹேண்ட் ரிட்டனாக எழுதியிருப்போம். அதை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி டைமில் ஒரு ரீடிங் விட்டுட்டு போனீங்கன்னாவே போதும், கண்டிப்பாக இதுலேருந்து கேள்விகள் இந்த பதினஞ்சுலேருந்து கண்டிப்பாக ரெண்டு மூணு கேள்வி வந்துடும். அதை நீங்கள் கண்டிப்பாக எழுதிடலாம். ரெண்டாவதாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, நடைமுறையில் நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய குறள்களை நம்ம எப்படி இந்த group two mains எக்ஸாம் கொண்டு வந்து எழுதுறது அப்படின்றதுக்காக சில ஒரு இருபது இருபத்தி ஒரு குறள் கொடுத்துருப்பாங்க. இந்த குறளை நீங்கள் எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு பாட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் சும்மா thirukural பற்றி ஜென்ரலாக சொல்லிவிட்டு இந்த டாபிக் சொல்லிவிட்டு விட்டுறேங்க, சரிங்களா? ஷார்ட்டான வீடியோ தான். டக்குன்னு இந்த வீடியோ ஒரு ஒரு ஐடியா நமக்கு இந்த thirukural எப்படி எழுதணும் அப்படின்ற ஐடியா நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ அந்த ஐடியா வச்சுட்டு நம்ம ஈஸியாக எழுதிடலாம், ஓகேங்களா? ஓகே, ஸோ பார்த்திங்க அப்படின்னா thirukural மூணு பக்கத்துக்கு எழுதணும், முந்நூறு வார்த்தையில் எழுதணும். ஒரு குறளுக்கு ஒரு பக்கத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு thirukural நம்ம யூஸ் பண்ணி எழுதணும். இதுக்கு வந்து முன்னுரை முடிவுரை அப்படின்றது எழுதணும். முன்னுரை அப்படின்றது பார்த்திங்கன்னா திருக்குறளுடைய பெருமை எதையாவது ஒன்று எழுதிட்டு அப்புறம் கேள்வி என்ன கேட்டிருக்காங்களோ அதை வச்சு நம்ம எழுதிடலாம், சரிங்களா? மதச்சார்பற்ற தன்மை அப்படின்னா இப்போ மதச்சார்பற்ற தன்மையில் முக்கியமாக என்ன இருக்குது அப்படின்றத சொல்லிவிட்டு திருக்குறளோட பெருமையை ஃபஸ்ட்டு எழுதிட்டு மதச்சார்பற்ற தன்மையோட கோரை எழுதிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்ததுக்கு நம்ம போயிடலாம், சரிங்களா? ஓகே, முடிவுரையும் முடிவுரையும் அதே மாதிரி தான். ஸோ நடைமுறையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து நீங்கள் முடிவுரையை எழுதிடலாம். நீங்கள் சோஷியோ எக்கனாமிக் இஷ்யூஸ்லேயோ இல்லை அட்மினிஸ்ட்ரேஷன்லேயோ படித்த ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு எழுதுனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இதில் வந்து அஞ்சு ஆறு டாபிக் கொடுத்துருக்காங்க. மதச்சார்பின்மை, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய அன்றாட வாழ்வியலோடைய தொடர்பு, மானுடத்தின் மீதான தாக்கம், மாறாத விழுமியங்கள், சரிங்களா? நம்மளுடைய சோஷியல் வேல்யூஸ் என்னவா இருக்குது அப்படின்றது. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய அரசியல் பொருளாதார நிகழ்வுகளில் இந்த திருக்குறளுடைய பொருத்தப்பாடு என்ன, மாறாத விழுமியங்கள்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. தத்துவ கோட்பாடுகள், ஸோ நம்ம ஊழ் இதை பற்றியெல்லாம் நம்ம ஈஸியாக எழுதிடலாம். நம்ம விதி இதில் பற்றி ஈஸியாக எழுதிடலாம். என்னென்னா இந்த டாப்பிக்கு மாதா மதச்சார்பற்ற தன்மை அப்படின்னா சில அதிகாரங்கள் இருக்கும். கடவுள் வாழ்த்து, நீத்தார் பெருமை, வான் சிறப்பு, அதை எடுத்து எழுதிடலாம். அன்றாட வாழ்வியல் தொடர்பு அப்படின்னா அறத்துப்பால் இருக்கிற எதை வேணால் நம்ம எடுத்து எழுதலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்மளுடைய விருந்தோம்பல் பற்றி எழுதலாம், சரிங்களா? இல்லைன்னா பொருளீட்டுதல், இணைவை கூறல், செய்நன்றி, அடக்கமுடைமை, இதை பற்றி எதை பற்றி வேணாலும் நம்ம எடுத்து எழுத, கல்வி பற்றி எழுதலாம் அன்றாட வாழ்வியல் தொடர்பு அப்படின்னு இருக்கிறதுனால. மானுடத்தின் மீதான தாக்கம் அப்படின்னா நம்மளுடைய ஒப்புரவு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அருளுடைமை, நட்பு பற்றி எழுதலாம், சரிங்களா? செய்நன்றி கொன்ற தன்மை பற்றி எழுதலாம். இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மாறான மாறாத விழுமியங்கள் அப்படின்னா இதுவும் எல்லாமே எகெயின் சேம், திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை தான் வரும். அன்புடைமை, அடக்கமுடைமை, ஊக்கமுடைமை, சரிங்களா? இதை பற்றி கல்லுண்ணாமை, சோஷியல் வேல்யூஸ் அப்படின்றதுனால அதெல்லாம் நம்ம எழுதலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்து நம்மளுடைய சமூக அரசியல் பொருளாதாரம் அப்படின்னா நம்மளுடைய socio economic and political thoughts என்னென்ன இருக்குது அப்படின்றது thirukural அப்புறந்தே சொல்லியிருப்பாங்க. இப்போ சோஷியல் வேல்யூஸ் அப்படின்னா கல்லுண்ணாமை எழுதலாம், ஊன் உண்ணாமை எழுதலாம், நம்மளுடைய இல்லறம் சார்ந்து நம்ம எழுதலாம், சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அரசியல் அப்படின்னா அரசன்னா எப்படி இருக்கணும், அமைச்சர்னா எப்படி இருக்கணும், ஒற்றன்னா எப்படி இருக்கணும், நாடுனா எப்படி இருக்கணும் அப்படின்ற விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம எடுத்து எழுதிடலாம். பொருளாதார நிகழ்வுகள்னால் அதை நம்ம எதை வேணால் எழுதலாம், இரத்தல் எழுதலாம், சரிங்களா? அப்புறம் வந்து பிச்சை எடுக்காமல் இருக்கணும் அப்படின்றது எழுதலாம். அப்புறம் வெளிநாடு உதவி வாங்கினா அந்த நாடு நாடே கிடையாது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. செல்வம் பற்றி எழுதலாம், எல்லாமே எழுதலாம். தத்துவம் அப்படின்னா நம்மளோட நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்துதல், அப்புறம் துறவு பற்றி எழுதலாம், நிலையாமை பற்றி எழுதலாம், ஊழ் பற்றி எழுதலாம். ஸோ இந்த டாப்பிக்கை வச்சு இந்த இந்த அதாவது இந்த அதிகாரத்தை வச்சு நம்ம இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை நம்ம எடுத்து ஃப்ரேம் பண்ணி எழுதிடலாம். ஸோ இதில் வந்து என்னென்னா இந்த ஆறு டாப்பிக்கை ஒரு பதினஞ்சு ஹெட்டிங்காக நம்ம பிரிச்சிருக்கோங்க. மிகவும் எதிர்பார்க்கப்படும் பதினஞ்சு தலைப்புகள் அப்படின்ட்டு வள்ளுவர் காட்டும் அரசியல் தத்துவங்கள், thirukural காட்டும் மேலாண்மை கருத்துக்கள், வெற்றிக்கு வழிவகுக்கும் வள்ளுவம், thirukural சமத்துவத்தை வளர்க்கும் நூல், வள்ளுவர் போற்றும் விருந்தோம்பல், திருக்குறளும் அறமும், thirukural மானுடத்தின் மீதான தாக்கம், thirukural ஒரு தேசிய இலக்கியமா, thirukural உணர்த்தும் கல்லாமையால் ஏற்படும் இழுக்குகள், thirukural உணர்த்தும் சமூக உணர்வு, திருக்குறளின் தத்துவ கருத்துக்கள், thirukural உணர்த்தும் மனிதநேயம், வள்ளுவர் போற்றும் பெண்ணியம், thirukural ஒரு உலக பொதுமறையா, thirukural ஒரு மதச்சார்பற்ற இலக்கியமா அப்படின்னு பத்து கட்டு பதினஞ்சு கட்டுரைகளாக போட்டிருக்கு. இந்த கட்டுரைகளுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி வந்து இதுக்கு எப்படி ஒரு முன்னுரை இருக்கணும், வள்ளுவர் காட்டும் அரசியல் தத்துவங்கள் ஸோ ஒன் அப்படின்னு போட்டு இதுக்கு ஒரு முன்னுரை, அரசு அப்படின்னா எப்படி இருக்கணும், சரிங்களா? ஸோ படைக்குடி, கூழ், அமைச்சி, நட்பு, அறமாறும் உடையவன் அரசருள் ஏறு அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. இது இந்த அதிகாரம் எழுதணும், குறள் எழுதணும் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. இது உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக சொல்லியிருக்கு. நம்ம வந்து இந்த குறள் எழுதிட்டு கீழே விளக்கம் எழுதலாம், இல்லை விளக்கம் எழுதிட்டு கூட குறள் எழுதலாம், சரிங்களா? முழு குறளும் தெரிஞ்சதுன்னா என்ன பண்ணுங்கள், விளக்கம் எழுதிட்டு கீழே குறள் எழுதுங்க, இல்லைன்னா என்ற குறளுக்கு ஏற்ப அப்படின்ட்டு நீங்கள் வந்து விளக்கத்தை எழுதிடலாம், சரிங்களா? தெரியாத பட்சத்தில். ஓகே, ஸோ இதை இதில் இருக்க பதினஞ்சு கட்டுரைகளுக்கும் இது மாதிரி ஒரு ஹேண்ட் ரிட்டன் மெட்டீரியலாக எடுத்து போட்டிருக்குங்க, சரிங்களா? ஸோ வெரி யூஸ்ஃபுல், நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. கடைசி நேரத்தில் ஒரு டைம் நீங்கள் பார்த்துட்டு பண்ணாவே போதும், ரொம்ப உட்காந்து படிக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. ஈஸியாக உங்களுக்கு வந்து ஒரு டைம் இதை பார்த்துட்டு போனாவே உங்களால் எழுத முடியும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குங்க. ஓகேங்களா? ஓகே, thirukural காட்டும் மேலாண்மை கருத்துக்கள் இதெல்லாம் நீங்கள் அண்ணா இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டில் போய் நீங்கள் ட்ரைனிங் எடுக்கிறீங்க, சர்வீஸ் வாங்கிட்டுன்னா அப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கேட்பாங்க, சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியமானது. ஸோ நிறைய கட்டுரைகள், பதினஞ்சு கட்டுரைகள் ஹேண்ட் ரிட்டனாக ரொம்ப ப்ரீசைஸாக எடுத்து எழுதுனது எங்கேயும் வேற எங்கேயும் கிடைக்காதுங்க, சரிங்களா? ஸோ இது வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம இதை எடுத்து போடுறோம் இப்போ நெட்டில். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா thirukural சமத்துவத்தை உணர்த்தும் நூல். இது மாதிரியான கொஸ்டின்லாம் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து சோஷியோ எக்கனாமிக் இஷ்யூஸில் கூட ஏதாவது முன்னுரை முடிவுரையில் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ நம்ம ஈக்குவாலிட்டி, அன்டச்சபிலிட்டி இதெல்லாம் நம்ம நிறைய படிப்போம். ஸோ அதெல்லாம் எடுத்து நம்ம இதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஹேண்ட் ரிட்டன் மெட்டீரியலை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகே, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது பிடிஎஃப் ரெண்டில் இருக்கும். ஸோ அதோட லிங்க்கு கீழே இருக்குங்க. ஸோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ திருக்குறளில் ரெண்டாவது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருக்குறளில் நடைமுறையில் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய முக்கியமான குறட்கள். எதை வேணால் விடலாம், ஆனால் இதை நம்ம விட்டுறக்கூடாது இல்லைங்களா? ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த குறள். வந்து நீங்கள் ஏதாவது ஒரு பஸ்ஸில் எழுதியிருப்பாங்க, இல்லை ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் போனால் அது அந்த இடத்துல இருக்கும், இல்லை அப்படின்னா உங்களுடைய வீட்டில் ஏதாவது குட்டி பசங்க ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்க புக்கில் இருக்கக்கூடியது உங்கள் காதில் விழுந்திருக்கும். ஸோ அதில் அதை வந்து நம்ம எப்படி வந்து இந்த எக்ஸாமுக்கு எல்லாமே நமக்கு தெரிஞ்சது தான் இருக்கும். இதில் இருக்கக்கூடிய எல்லாமே நீங்கள் நடைமுறையில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதா இருக்கும், சரிங்களா? நடைமுறையில் எங்கேயாவது இதை பார்த்துட்டாவது இருப்பீங்க. ஸோ இதை வச்சே நம்ம இதை ஃபிஃப்டீன் மார்க் எடுத்துடலாம். அதான் இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து நம்ம படிக்கணும். தமிழ் வந்து நம்ம எதுவுமே படிக்காமையே போய் எழுதலாம் அப்படின்னு இதனால தான் சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ கல்வி பற்றி இருக்கிறது, சரிங்களா? கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக, சரிங்களா? ஒழுக்கம் பற்றி. ஸோ என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு குறள் தந்துட்டு அதற்கான விளக்கமும் தந்திருக்கிறோம். ஸோ விளக்கம் வேறு கலரில் இருக்கணும் அப்படின்ட்டு ஹைலைட் பண்ணி தந்திருக்கு, சரிங்களா? முயற்சி பற்றி. ஸோ இந்த குறளை நம்ம எங்கே வேணால் யூஸ் பண்ணலாம், சரிங்களா? பண்பு பற்றி சொல்லியிருக்கு, விருந்தோம்பல் பற்றி சொல்லியிருக்கு. நம்ம ஏற்கனவே எந்தெந்த டாப்பிக்கு என்னென்ன அதிகாரம் அப்படின்றத நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருப்போம். ஸோ இந்த குறளை அப்படியே ஒரு தடவை பாருங்கள், கீழே இருக்க விளக்கத்தை பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஆறுலேருந்து ஏழு thirukural இதுலேருந்தே எடுத்து எழுதிடலாம், சரிங்களா? அரசியல் பற்றி சொல்லியிருப்பாங்க, கோபம் பற்றி சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸி. இது எல்லாத்தையும் நம்ம ஏற்கனவே படித்தது பார்த்தது ரொம்ப புழக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கும், சரிங்களா? இது இது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீனிங் வந்து படித்து பார்த்தாவே நமக்கு புரியும், சரிங்களா? இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறவங்க இந்த பார்ட் வந்து கொஞ்சம் சிரமப்படுவாங்க. அதனால் கொஞ்சம் அவங்க ஒரு எக்ஸ்ட்ரா கவனத்தோடு நீங்கள் படிங்க. ஆங்கில வழி மாணவர்கள் நீங்கள் திருக்குறளே உங்களுக்கு கொஞ்சம் புதுசாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஜென்ரல் இங்கிலீஷ் எடுத்துகிட்டு எழுதி வந்திருப்பீங்க. அதனால் ஜென்ரல் தமிழோட எக்ஸ்போஷர் இல்லாதனால மற்றவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. நாற்பது மார்க் வாங்கணும். அப்படி வாங்கினா தான் உங்களுடைய நீங்கள் மிக சிறந்து எழுதக்கூடிய ஜிஎஸ்ஐ எவாலுவேட் பண்ணுவாங்க, சரிங்களா? இதில் கொஞ்சம் கவனத்தோடு படிங்க. முடிவெடுத்தல் திறன் பற்றி இருக்கிறது, பிறப்பில் எல்லாம் சமம் அப்படின்னு கூறுது, இனியவை கூறல் பற்றி இருக்கிறது, சரிங்களா? மன்னிப்பு, அறம், இது எல்லாத்த பற்றி இருக்கக்கூடிய டாப்பிக்கும் எடுத்து இதில் போட்டிருக்குங்க. எல்லாமே முக்கியமான திருக்குறட்கள். ஸோ இதை நீங்கள் ஒரு டைம் பாருங்கள், பார்த்துட்டு போய் இந்த எக்ஸாம் பண்ணிங்க அப்படின்னா ஒரு வித்தியாசம் இருக்கும், சரிங்களா? ஸோ நம்ம போன வீடியோவில் நம்ம இந்த தமிழ் மொழித்தாள் ஒரு தாள் வந்து எப்படி இந்த ஒரிஜினலாக எப்படி கேட்பாங்களோ அதே கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடிய ஆன்சரை டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் நான் சொல்லியிருந்தேன் thirukural நான் போடுறேன் அப்படின்ட்டு. ஸோ அந்த வீடியோ தான் இது. பொறையுடைமை, வாழ்க்கை தத்துவம், சரிங்களா? எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கடவுள் பற்றி என்ன அப்படின்றது சொல்லியிருக்காங்க, சரிங்களா?
இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகியற்றியவன். பிச்சை எடுத்து தான் உயிர் வாழணும் அப்படின்னு ஒரு நிலை இருந்ததுன்னா இந்த உலகத்தை படைத்தவனும் கெட்டு ஒழியட்டும் அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்கிறாருங்க. ஸோ இதுதான் பாரதியாரும் சொல்லியிருப்பார், தனி மனிதனுக்கு உணவில்லையேல் இஜகத்தினை எரித்திடுவோம் அப்படி.